ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நியூஸ் எனக்கு எப்படி வந்து சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் ஃபோர்ட்டில் பாம் பிளாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ரெட் ஃபோர்ட்டை குண்டு வச்சு தகர்த்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அப்புறம் இந்த நியூஸை சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ரெட் ஃபோர்ட்டில் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம், இது யார் பண்ணியிருப்பா, ஒரு வேளை இது டெரரிஸ்ட் அட்டாக்கோ அப்படின்ற மாதிரி பல விதமாக பேசப்பட்டது. இதுக்கு காரணம் யாரு அப்படின்ற நிறைய விஷயங்கள் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. நான் உங்கள் கண்மணி தான் பேசிட்டு இருக்கேன்.
Match start.
நம்ம இன்னைக்கு எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு நாளாகவே நான் சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான விஷயம் எனக்கு எப்படி வந்து சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் ஃபோர்ட்டில் குண்டு வெடிப்பு அப்படின்றது தான் நான் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக நினச்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் அங்கே வந்து ஒரு கார் பிளாஸ்ட் ஆகியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன மண்டே திங்கட்கிழமை நவம்பர் பத்து டெல்லியில் ஒரு நியூஸ் போச்சு. எல்லா இடத்துலையும் வந்து அதிரடியாக இந்த பாம்புக்கெலாம் யூஸ் பண்ணுற ரசாயன ரசாயன பொருள், அதாவது அமோனியம் நைட்ரேட்டை வந்து பதுக்கி இருக்கிறதாவும் அதை வந்து நிறைய இடங்களை பறிமுதல் பண்ணுறதாவும் வந்து ஒரு தகவல். இதனால டெல்லியில ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்ட்டு டெல்லியில பரபரப்பாக பேசினாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்க டைம் தான் Monday six fifty two P M, அதாவது மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் மெட்ரோ இருக்கும். அந்த மெட்ரோ சிக்னலில் தான் இந்த பாம் பிளாஸ்ட் நகர்ந்திருக்கு. அதோட சிசிடிவி காட்சிகள் வந்து நான் இப்போ சைடில் அட்டாச் பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட அந்த காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு நிமிடங்கள் அந்த காட்சிகள் இருக்கும். ஒரு ஆறு நிமிடம் வரையுமே பார்த்தீங்கன்னா அங்கே சிக்னல் இருக்கிறதுனால வெஹிக்கல்ஸ், அதாவது வாகனம் எல்லாமே மெதுவாக போயிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அடுத்த ரெண்டு நிமிடங்கள் அந்த பாம் பிளாஸ்ட் நடந்ததுனால ஃபுல் வீடியோமே வந்து வெளிச்சமாக இருக்கும், ஒரு பெரிய வெளிச்சம். அந்த ரெண்டு நிமிடம் கழிச்சு தான் அங்கே பாம் பிளாஸ்ட் ஆனது அந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுது. இந்த பாம் பிளாஸ்ட்டை கட்டுப்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி டூக்கு வந்து பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கு. அதை அணைக்கவே செவன் டுவெண்ட்டி நைன் ஆயிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அதை வந்து நார்மல் ஆக்கிறதுக்கு அங்கே இருக்க போலீஸ் ஃபோர்ஸு நிறைய பேர் வந்து போராடி இருக்காங்க. இந்த பாம் பிளாஸ்ட்ல எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பதிமூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு கார் மட்டும்தான் ஆக்சிடென்ட் ஆச்சா, ஐ மீன் பாம் பிளாஸ்ட் ஆச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இந்த கார் மட்டும் இல்லாமல் அங்கே பக்கத்தில் இருந்த இருபது கார்கள் இதனால அஃபெக்ட் ஆயிருக்கு. அங்கே இருக்க மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றது இனிமேல் தான் நம்மளுக்கு தெரிய வரும். இந்த கேஸ் முதல்ல டெல்லி போலீஸ் தான் எடுத்து விசாரிச்சாங்க. அப்படி விசாரிக்கும் போது நிறைய பகிரங்கமான விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. அண்ட் அதுக்கப்புறம் தான் டெல்லி போலீஸ் கிட்ட இருந்து என்ஐஏ கிட்ட போச்சு. ஸோ அவங்க தான் இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிச்சாங்க ஃபர்தராக. அப்போ தான் இந்த சிசிடிவி நீங்கள் இப்போ பார்த்தீங்கல்ல, அந்த சிசிடிவி ரிலீஸ் ஆச்சு. பட் ஆக்சுவல் ரீசன் என்ன, எதுக்காக இந்த பாம் பிளாஸ்ட் வந்து ரெட் ஃபோர்ட் கிட்ட நடத்தப்பட்டது? எலெக்ஷன் வேற வரப்போகிற இந்த டைம்ல, நிறைய இடங்கள்ல எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்க இந்த டைம்ல இந்த பாம் பிளாஸ்ட் வருது அப்படின்னா ஏதாச்சும் காரணம் இருக்குமோ அப்படின்ட்டு நிறைய பேருக்கு நிறைய விதமான சிந்தனைகள் இருக்கும். பட் the actual reason என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற நிறைய இடங்கள்ல வந்து இந்த ரசாயனம்காக ஒரு சோதனை நடத்திட்டு இருக்கு. இந்த ஒயிட் காலர் டெரரிஸ்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க எல்லாம் வந்து பகிரங்கமா காவல்துறை கைது பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது தான் ஹரியானால ஒரு ஒயிட் காலர் டெரரிஸ்டை சேர்ந்தவங்க வந்து அவங்க கிட்ட இருக்க ரசாயன பொருளான அமோனியம் நைட்ரேட்டை இடம் மாத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி மாற்றும் போது தான் அந்த ஒரு வண்டி சிக்னல் கிட்ட வந்து நின்றுருக்கு. சிக்னல்ல இருக்கும் போது தான் எதிர்பாராத விதமா அந்த வண்டி வெடிச்சிருக்கு. ஸோ அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஐ ஐ டென் யுண்டாய் அப்படிங்கிற ஒரு வாகனம் தான் அது. இதை ஓட்டி வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த உமர் நபி. இவர் வந்து ஒரு மருத்துவர். ஸோ இப்போ இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் இவர் மாட்டினதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் இன்னும் ரெண்டு பேரோட பேரை வேலை சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தர், ப்ரொஃபஸர் ஒருத்தர். ஸோ இவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபரூக். இவர் வந்து ஒரு assistant professor, Hapur G S medical காலேஜில் வந்து இவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தான் வந்து உமேர் நபி சொன்ன முதல் ஆள். இரண்டாவதா முகமது ஆரிஃப் மிர். இவர் வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட், அந்த டிஎம் ஸ்டூடெண்ட்னு சொல்றாங்க. அதாவது Lakshmi Bai Singhania institute of cardiology and cardiac surgery பற்றி இவர் படிச்சுட்டு இருக்காரு. அண்ட் அது ரிலேட்டடாக தான் இவரோட படிப்பு போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட்னால இப்போ தற்காலிகமாக சஸ்பெண்ட்லேயும் வந்து இருக்காங்க. அவங்க படிச்சுட்டு இருக்க, அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க அந்த ஃபீல்டில். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இவங்களுக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், நாலாவதா ஒருத்தரை கைது பண்ண போறதாகவும், இவர் ஆல் இவங்கெல்லாம் வந்து ஐ மீன் துபாய் பேஸ்ல இருந்ததாகவும் இவங்களோட பிரதரை ஆல்ரெடி கைது பண்ணியிருக்கிறதாகவும் கூறப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதுதான் இப்பத்தி இருக்கிற இந்த ஒரு பாம் பிளாஸ்ட்கான பின்னணி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா two thousand nine hundred kilogram, அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் அளவுக்கு அமோனியம் நைட்ரேட்டும், அது மட்டும் இல்லாமல் ஏகே ஃபார்ட்டி செவன் நிறைய துப்பாக்கிகள், அதோட குண்டுகள், இது எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஹரியானால இருந்து அதை வந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நடந்த இந்த முயற்சியில தான் இந்த பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படின்றதான் தற்போது வர என்ஐஏல இருந்து வந்த ஒரு மெயினான ரிப்போர்ட். ஸோ இந்த பாம் பிளாஸ்ட்டை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரியான வீடியோஸ் போடணும், உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு சில சஜஷன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் ஸோ ஃபார் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்டுக்கு எல்லாமே வீடியோ கூடிய விரைவில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்களும் கண்டிப்பாக இனிமேல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். And after so many days N video நீங்கள் பார்த்துருப்பீங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கண்மணி. பாய்.